அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் Niveda. நான் இன்னைக்கு ரெஃபர் பண்ற புத்தகம் பேர் வால்களின் கதை. இந்த புத்தகத்தை எழுதியவர் ரமேந்திர குமார் அவர்கள். தமிழாக்கம் டி மதன்ராஜ் அவர்கள். இந்த புத்தகத்துக்குள்ள மொத்தமாக இருபத்தி ரெண்டு பக்கங்கள் இருக்கிறது. இந்த புத்தகம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு காலத்துல பாம்பும் கீரியும் நண்பர்களாக இருந்தன. ஒரு நாள் பக்கத்து காட்டுல நீலவால் போட்டி அறிவிக்கப்பட்டது. பாம்புக்கு ஒரு யோசனை. பாம்பு கீரியிடம் சொன்னது, நான் உன்னுடைய வாலை என் வாயால கவ்விக்கொள்கிறேன், பார்க்குறவங்களுக்கு உன்னுடைய வால் தான் நீளமா தெரியும், அப்ப நாம் தான் வெற்றி பெறுவோம். இது கேட்ட கீரி ஒப்புக்கொண்டது. போட்டியாளர்களான புலி, கழுதை புலி, சிறுத்தை, குரங்கு, காட்டாடு, காட்டுப்பன்றி, நரி இவர்களோட எல்லா வால்களுமே பாறைக்கு கீழே தொங்கிவிடப்பட்டது. இந்த போட்டிக்கு நடுவரானது யானை. தன் தும்பிக்கையை பயன்படுத்தி அளவு பார்த்தது. போட்டியின் முடிவில் கீரி வெற்றி பெற்றது. வெற்றி பெற்றதற்கு பரிசாக பழங்கள் வழங்கப்பட்டது. கீரி பசியில் தன் நண்பனான பாம்பை மறந்துவிட்டு சாப்பிட ஆரம்பித்தது. பசியில் இருந்த பாம்பு இந்த கீரி தரும் தரும் என்று காத்து காத்து தராததால் மிக கோபப்பட்டு தன் வாயில் கவ்விக்கொண்டிருந்த கீரியின் வாலை விட்டுவிட்டு தன் இரையை தேட போனது. அப்போதுதான் யானைக்கு உண்மை புரிந்தது. இரண்டு பேரையும் தன் தும்பிக்கையால் தூக்கி வீசியது. இரண்டு பேரும் உன்னால் தான் ஆச்சு, இல்ல உன்னால் தான் ஆச்சு என்று சண்டை போட ஆரம்பித்தன. அன்னைக்கு போட்ட சண்டை இன்றும் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. நன்றி, மகிழ்ச்சி.